Welcome friends. Meena விட்ட வார்த்தை சக்திவேல் அறைந்த அறை பழனியின் முடிவால் அதிர்ந்த சகோதரர்கள் வெளியாக இருக்கும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீக் ஃபுல்லாக என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் தற்போது கடுமையான சண்டைகள் மற்றும் உறவுகளுக்கு ஏற்பட்ட விரிசல் விறுவிறுப்பை அடைத்துள்ளது என்று சொல்லலாம். இது சூப்பரான அப்டேட்டாக வந்து வந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பழனி புதிதாக கடை திறந்து சகோதரர்கள் மத்தியில் பெரிய பிரச்சனை உருவாக்கி இருக்கிறது. இன்றைய எபிசோட் என்ன நடக்கிறது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பழனி கடை திறந்ததில் நடந்த பிரச்சனைகளை அறிந்து செந்தில் கடும் அதிர்ச்சி அடைகிறான். ஆபீஸ் போயிருந்த செந்திலிடம் சரவணன் வீட்டில் நடந்த விஷயங்களை செல் சொல்லிட செந்தில் மாமா மீது கோபம் அடைகிறான். கல்யாணம் முடிந்தும் கூட வீட்டுக்கு கூப்பிட்ட சமயத்தில் இங்கேதான் இருப்பேன்னு சொன்ன மாமா இப்படி துரோகம் செய்து விட்டார் என்று கேட்டுக்கிறார். உடனே செந்தில் நேரில் போய் கேட்டு வருவோம் என்று சரவணனை அழைத்து கொண்டு போகிறார். பிரச்சனை வேண்டாம் என்று சரவணன் தடுத்தாலும் செந்தில் விடாமல் வா என்று கூப்பிடுகிறான். கடைசியில் பிரச்சனை வேண்டாம் என்று சொல்லி சமாதானப்படுத்திய சரவணன் கடை எங்கே இருக்கு என்று மட்டும் பார்த்து வரலாம் என்று அழைத்து கொண்டு போகிறான். இரண்டு பேரும் போகிறார். பழனியின் கடைக்கு சென்ற செந்திலை பார்த்து பழனி சந்தோஷமாக அழைக்கிறான். ஆனால் செந்தில் எடுத்ததும் பழனியின் சட்டையை பிடித்து இவ்வளவு பெரிய துரோகம் பண்றதுக்கு உனக்கு எப்படியா மனசு வந்தது என்று கேட்டு அதிர்ச்சி கொடு. இதனால் அங்கிருக்கும் சக்திவேல், குமார் ஆகியோர் சண்டைக்கு வருகின்றனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் வெடித்து செந்திலை பலார் என்று அறைகிறார் சக்திவேல். உடனே சரவணன் கோபத்தில் என் தம்பி மேல கையை வைக்கிறாயா என கொந்தளிக்க குமார் மீண்டும் சட்டை. இதையெல்லாம் பார்த்து கோபமாக ப கத்திய பழனி என்னால் எந்த பிரச்சனையும் இங்க வேண்டாம் என்று சொல்லி தடுத்துக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உன் அப்பா கடை இருக்கிற அதே ரோட்ல என் கடை வச்சதுல எனக்கு எந்த குற்றம் உணர்ச்சி பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ண என்று கோபத்தில் விளாசி விடுகிறான். இதனால் சரவணன் செந்தில் இருவரும் அதிர்ச்சியாக அங்கிருந்து கிளம்பி போகிறான். மாமாவா இப்படி பேசினாரு? கண்டிப்பா மாமா இப்படி பேசுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மாமா இப்படிலாம் சொல்ல மாட்டாரே, மாமாவோட மனசுல ஒரு நாள் கூட இப்படி இருக்காதே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் உன் அப்பா கடை இருக்கிற அதே ரோட்ல தான் என் கடை வச்சிருக்கேன்னு சொல்லி அதை கேட்டு வந்து ரொம்ப திருப்பி திருப்பி அதவே சொல்லிக்கிட்டு வர. இதனிடையில் காந்திமதி, வடிவு, மாரி மூவரும் வீட்டுக்கு வர அவர்களுடைய கார் சத்தம் கேட்டு கோமதி ஆவேசமாக வெளியில் வர கோமதியை கோமதி வந்து ரொம்பவே வந்து நின்று காந்திமதியை பார்த்து நிறுத்தி நீ எல்லாம் ஒரு நல்ல அம்மாவா என்று கண்டமேனிக்கு பேசுகிறார். இதனால் வடிவு கோபமாகி பதிலுக்கு அத்தையை பார்த்து உன்னை நல்ல மகளான்னு கேட்டால் சும்மா இருப்பையா என்கிறார். அப்போது மீனா தனது மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணி பதிலடி கொடுக்க ஆரம்பிக்கிறாள். எப்போவோ நடந்த விஷயங்களை எல்லாம் இப்போ எதுக்காக பேசுறீங்க, நீ மொத முதல் நல்ல அம்மாவா நல்ல பொம்பளையா என்றெல்லாம் வார்த்தையை விடுகிறாள். இதனால் வடிவு எதுவும் பேச முடியாமல் போய்விடுகிறாள். காந்திமதியும் நடந்த பிரச்சனைகளால் இடிந்து போகிறாள் ஒரு பக்கம். மொத்தத்தில் பழனியின் உண்மை மனம் அறிந்த சகோதரர்கள் அதிர்ச்சி அடையவும் மீனாவின் பேச்சால் வீட்டில் புதிய பிரச்சனை வெடிக்கவும் வாய்ப்புள்ளது. இதனை நடக்கப் போவது என்ன என்பதை பற்றி பொறுத்திருந்து பார்க்கலாம். மீனா வந்து எப்பயுமே வந்து இப்படி தான் பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மீனா பேசினா பார்த்து வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.